Aadi Pooram செல்வம் பெருக லட்சுமி தாயாரை வழிபடும் எளிய முறை. ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஏழு ஆகஸ்ட் Aadi Pooram. Pooram என்று சொன்னாலே அது லட்சுமி தாயார் பிறந்த நட்சத்திரமாகும். ஆக இந்த பூர நட்சத்திரத்தன்று லட்சுமி தாயாரை எப்படி சூட்சமமாக வழிபட்டு நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்று பார்ப்போம். இந்த வழிபாட்டினை நாம் முறையாக செய்தோம் என்று சொன்னாலே குறைவில்லா செல்வத்தோடும் கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடவும் வற்றாத செல்வம் வந்து கொண்டே இருக்கவும் இந்த சூட்சம வழிபாடு நமக்கு பெரிதும் துணையாக இருக்கும். குறிப்பாக வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அவர்களின் தொழிலில் நல்ல மேன்மை அடைய முடியும். அதேபோல் வீட்டிலும் நல்ல மங்களம் உண்டாகும். அதாவது குடும்பத்தில் சண்டை சச்சரவும் கடன் பிரச்சனையும் இல்லாமல் அமைதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருப்பதையும் நம்மால் கண்கூடாகவே பார்க்க முடியும். அன்றைய தினம் பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து வீட்டில் நித்திய பூஜையை முடித்திடுங்கள். பிறகு ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டின் நடுவில் குங்குமத்தை நிரப்பிக் கொள்ளுங்கள். பிறகு அந்த குங்குமத்தில் ஸ்ரீம் என்ற எழுத்தினை எழுதிடுங்கள். பிறகு ஆறு அகல் விளக்கில் நெய்யிட்டு அந்த ஸ்ரீம் என்ற எழுத்தை சுற்றி ஆறு அகல் விளக்கையும் வைத்து விளக்கை ஏற்றி வையுங்கள். பிறகு அந்த விளக்குகளுக்கு நடுவில் ஆங்காங்கே மல்லிப்பூவையும் சிறிது தூவி விடுங்கள். இந்த தட்டை அப்படியே பூஜை அறையில் இருக்கும் லட்சுமி தாயாரின் படத்தின் முன் வைத்திடுங்கள். பிறகு உங்களிடத்தில் எப்பொழுதுமே குறைவில்லா செல்வ வளம் இருந்து கொண்டே இருக்க லட்சுமி தாயாரை மனமுருகி வேண்டி ஓம் ஸ்ரீம் என்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்திடுங்கள். எதிர்வரும் புதன்கிழமை அதிகாலையில் யாரெல்லாம் இந்த வழிபாட்டினை நம்பிக்கையோடு செய்கிறீர்களோ கண்டிப்பாக உங்களிடத்தில் வற்றாத செல்வ வளம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமின்றி குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். ஆடிப்பூரத்தன்று நீங்கள் செய்யும் இந்த ஒரு வழிபாட்டின் மூலமாக உங்களின் குடும்ப தலையெழுத்தையே உங்களால் மாற்றி அமைக்க முடியும் என்றால் ஏன் நீங்கள் இந்த வழிபாட்டினை செய்து பார்க்கக்கூடாது? லட்சுமி தாயார் அவதரித்த இந்த பூரம் நட்சத்திரத்தன்று இந்த ஒரு வழிபாட்டினை நம்பிக்கையோடு செய்திடுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.